Hi Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நான் இந்த காட்டி கொண்டிருக்கிற மரம் என்னென்னு சொன்னால் அம்பரலங்கா மரம் தான் இது. இது சின்ன ஒரு மார்க்கெட்டில் நான் அது சின்ன ஒரு கண்டா தான் வாங்கி கொண்டு வந்தேன் நான். ஆனால் பாருங்கள், சின்னலேயே காய்க்கிற மரம் என்று சொல்லித்தான் தந்தாங்க. ஆனால் நல்லா ஒரு அளவுக்கு வளர்ந்து நிறைய காய்கள் காய்ச்சிட்டுது. நாங்கள் நிறைய தடவை இதை சமைச்சிருக்கோம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த காய்களை ஆஞ்சி சட்னி தான் செய்து பார்க்க போகிறேன். ஓகே, நீங்களும் வாங்க என்னையோட சேர்ந்து இந்த சட்னியை செய்து பார்ப்போம். இப்போ நாம் ஆஞ்சி வந்த காய்களை இந்த அம்மியில் வச்சு ஒரு இரும்புருளால் நாம் இடித்து தான் அதை துண்டு துண்டாக்கி எடுக்க வேணும். இப்போ சில பேர் யோசிப்பாங்க, ஏன் வெட்டி எடுக்கலாம் தானே அப்படி என்று சொல்லி. இந்த புளி வகையான காய்களை இப்படி இடித்து எடுக்கக்குள்ள அந்த புளித்தன்மை என்ன செய்யுமென்று சொன்னால் எல்லா இடமும் அந்த பரவி உரமான புளி இல்லாமல் இருக்குமா. அது அந்த காலத்திலேருந்து நாம் மாங்காயை அந்த மரத்தில் அடித்து உடைக்கிறது, அப்படி புளியங்காயை அப்படி எடுக்கிறது, இப்படியான இதுகளை செய்கிற வடிவாக அந்த காலத்துலேருந்து சொல்லுவாங்க. அப்படி எடுத்தால் தான் அந்த புளி உரமான புளி இல்லாமல் இருக்குமென்னு சொல்லி. அப்போ இந்த காய்களை நாம் ஒவ்வொண்டா ஒண்டா அப்படி இடிச்சு எடுப்போம். உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் தோலில் சீவி போட்டும் நீங்கள் இடிச்சு எடுக்கலாம். நான் இந்த தோலோடு இப்படி இடிச்சு எடுக்கிற காரணம் என்னென்னு சொன்னால் லேசாக அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற சதையெல்லாம் துண்டு துண்டாக வந்துருமன்றதுக்காகத்தான் நான் அதை எடுக்கிறேன். விருப்பமானாக்கள் தோலை சீவிட்டு அதை இப்படி இடித்து எடுக்கலாம்.
இப்போ நாம் இடித்து எடுத்துட்டு வந்ததை இதை நான் அந்த தோல் வேறையாகவும் அந்த சதை வேறையாகவும் எடுக்க போகிறேன். அதை எடுத்து நல்லா நாம் ஃபஸ்ட்டாக கழுவி எடுக்க வேணும். கழுவி எடுத்துட்டு நாம் அடுத்து என்ன செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. அடுத்ததை நாம் அடுப்பில் சட்டியை வச்சு இந்த தண்ணியெல்லாம் வற்றின பிறகு ஒரு கரண்டி சீனியை போட்டு அந்த கருக்கி எடுக்க வேணும், அந்த கேரமல் பதம் வாரத்துக்கு. இந்த டைமில் ஒரு 3 மேசக்கரண்டி தண்ணியை விட்டு அந்த சீனி பாகு கரையிற மாதிரி விட்டுட்டு அதோட இன்னும் கொஞ்சம் நாம் ஒரு சீனியை ஒரு 150 கிராம்ஸ் சீனியை நான் இதுக்கு போடுறேன். நான் எடுத்த அந்த அம்பரலங்காய் அளவுக்கு இந்த சீனியை போடுறேன். இந்த டைமில் நாம் வெட்டி வச்சிருக்கிற அந்த அம்பரலங்காயையும் போட்டுட்டு அதோட உப்பு, தனி கொச்சிக்காய் தூள், ஏலம், கருவா இதுகளையும் நாம் இதில் ஆட் பண்ணணும். இதில் வெங்காயமோ வெள்ளைப்பூடோ எதுவும் ஆட் பண்ணுற இல்லை. உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் ஒரு இஞ்சி துண்டையும் ஆட் பண்ணலாம். இது விநாயகரி போடாமத்தான் இந்த சட்னி நாம் செய்கிறோம். இப்போ நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இந்த அம்பரலங்காயும் தண்ணி விடுறண்ட வடிவாக இதில் இருந்து இருக்கிற தண்ணி அப்படியே ஊறி அதை அவிஞ்சு கொண்டிருக்குது.
நாம் அதை இப்படி பிரட்டி பார்க்கக்கூட அந்த தண்ணியெல்லாம் வற்றி வார தன்மையில் நம்மளோட கரண்டிக்கு தெரியும் அது இறுகி வார மாதிரி. அந்த டைமில் இந்த தண்ணியெல்லாம் வற்றின பிறகு தான் நாம் இந்த சட்னியை இறக்கி எடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இந்த தண்ணியெல்லாம் வற்றி இருக்குன்னு சொல்லி. இதை நாம் அப்படியே ஆறுறதுக்கு மூடிவிட வேணும். இதை நீங்கள் உடனேயும் செய்து சாப்பாட்டுக்கு பரிமாறலாம். இதை இல்லாட்டி ஒரு 2-3 நாளைக்கு பாட்டில் பண்ணி வச்சும் சாப்பிடலாம். ஓகே, நாம் இன்னும் ஒரு Grandma's Kitchen வீடியோட சந்திப்போமா?